இப்போ புதுசாக நம்ம வந்து வீடு கட்டணும், ஒரு முயற்சி பண்ணுறோம், வீடு கட்டணும் அப்படின்னா நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் எல்லாருடைய ஜாதகத்தையும் பார்க்கணும். இப்போ யார் பேரில் இந்த வீடு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஜாதகம் பார்க்கணும். அந்த குடும்ப தலைவர் தலைவி, அதாவது பையன் வீடு கட்டுறாங்கன்னா அப்படின்னா அம்மாவோட ஜாதகம் அப்பாவோட ஜாதகத்தை பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் பசங்களோட ஜாதகம், யார் வீடு கட்டுறாங்களோ பையனுடைய ஜாதகத்தை பார்க்கணும். யாருக்கு தசாபுக்தி நல்லா இருக்கோ, யாருக்கு நேரம் நல்லா இருக்கோ அவங்க பேரில் இந்த வீடு ஆரம்பிக்கலாம். அவங்க கையால் அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, அந்த இன்ஜினியருக்கு அட்வான்ஸ் கொடுக்கறது, அவங்க பேர்ல மனபூஜை போடுறது, இதெல்லாம் பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் வந்து வீடு கட்டி பாதியோட நிக்குது, அந்த வீடு வந்து முழுமையா எங்களால் நிவர்த்தி பண்ண முடியல, ஏதோ ஒரு தடங்களா இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி செய்யலாம். யாருக்கு இப்போதைக்கு நேரம் நல்லா இருக்கு, தசாபுக்தி நல்லா இருக்கு, குரு பலன் இருக்கோ அவர்கள் பேர்ல அந்த வீடு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமா அந்த வீட்டுக்கு நீங்க கிரகப்பிரவேசம் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.